الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وعن سهل بن سعد رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا يزال الناس بخير ما عجلوا الفطر. متفق عليه. وللترمذي من حديث أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: قال الله عز وجل: أحب عبادي إلى الله إلي أعجلهم فطرا. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக நோன்பு சம்பந்தப்பட்ட பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். ரமதானுடைய ரமதானுடைய மாதம் நெருங்குவதா ஆக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூட கூடிய சில நோன்பின் சட்டங்கள். முதல் விஷயம், புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். சஅத் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மக்கள் அவர்கள் எதுவரை இஃப்தாரை விரையுடன் செய்கின்றார்களோ அவர்கள் ஹைரில் இருப்பார்கள், நலனில் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நோன்பு திறப்பது நாம் அதை உடனடியாக மற்றும் சீக்கிரமாக நாம் செய்ய வேண்டும். எந்த ஒரு காரணமின்றி தாமதப்படுத்துவது என்பது அது சரியானது கிடையாது. ஆக நோன்பு திறப்பது என்பது எப்பொழுது? சூரியன் மறைந்த உடனேயே நோன்பு திறப்பது. இப்போ சூரியன் மறைந்த உடனேயே நாம் நோன்பு திறப்பது இது இந்த உம்மத்தினர்களுக்கு ஹைரும் நலனை இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். ஆனால் நாம் பார்க்கிறோம், சில இடத்தில் ஆறு நிமிடம் தாமதப்படுத்தி பாங்கோ அல்லது அறிவிப்போ செய்யப்படுகின்றது நோன்பு திறப்பதற்காக. அந்த விஷயத்திலிருந்து நாம கொஞ்சம் நாம் அதை விலகிக் கொள்வது சிறந்தது. ஏன், எதற்காக அந்த ஆறு நிமிடம் தாமதமாக செய்கின்றார்கள்? ஒரு எச்சரிக்கைக்காக என்று கூறுகின்றார்கள். ஜஸ்ட் ஒரு காஷன்ஸ், நாம் ஒரு எச்சரிக்கையாக நம்ம செய்து கொள்கின்றோம். மறைந்ததா இல்லையா என்று தெரியாது, அதனால நாம் தாமதப்படுத்திக் கொள்கின்றோம். அதனால் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, எதுவரை மக்கள் நோன்பை திறக்கக்கூடிய விஷயத்தில் விரைவுடன் செய்வார்களோ, மறைந்த உடனே, சூரியன் மறைந்த உடனே செய்வார்களோ, அதில் ஹைரும் நலனும் இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஆக நாம் ஆறு நிமிடமோ ஐந்து நிமிடம் தாமதப்படுத்த வேண்டியது தேவையில்லை. நாம் பயணத்தில் இருந்தாலும் சரி, அல்லது நாம் ஊரில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நாம் நமக்கு சூரியன் மறைந்து விட்டது என்று நமக்கு தெரிந்து விட்டால், அதில் உறுதியாக நமக்கு இருந்தால் அதை நாம நோன்பு நோற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது இருக்கக்கூடிய குறிப்பாக ஆப்ஸில் இருக்கின்றது, ஆப் சம்பந்தப்பட்ட தொழுகை பற்ற அதான் மற்றும் மன இகாமத்துடைய ஆப் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்து கொள்ளலாம், நாம் நோன்பை திறக்கலாம். ஏனென்றால் அதில் அதிகப்படியாக ஒரு நிமிடம் முன்னே பின்னே ஆகலாம், ஒரு நிமிடம் முன்ன பின்னே ஆகலாம். ஆனால் அங்கு நாம் ஒரு நிமிடத்திற்கு பிறகு நாம் செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் நமக்கு உறுதி என்று இருந்தது இருந்தது சூரியன் மறைந்து விட்டது என்று உறுதி இருந்தாலே நாம் நோன்பை திறத்துக் கொள்வது இது ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. ஹதீஸில் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸில் அல்லாஹு தஆலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், என்னுடைய நான் விரும்பக்கூடிய அடியார்களில் மிகவும் அதிகமாக விரும்பக்கூடிய யார் என்றால் அஜலுஹும் ஃபித்ரா, இஃப்தாரை விரைந்து செய்யக்கூடியவர்களை நான் விரும்புகின்றேன் என்று. இப்போ முதல் விஷயம் நாம் அறிந்தோம். இரண்டாவது, நபி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தஸஹரு, நீங்கள் சஹரை கொள்ளுங்கள், சஹருடைய உணவை நீங்கள் சாப்பிடுங்கள். ஃபஇன்ன ஃபி சுஹூரி பராக்கா, ஏனென்றால் சஹருடைய உணவை சாப்பிடுவதினால் அல்லாஹ் தஆலா அதில் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். இந்த ஹதீஸும் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ சஹருடைய உணவை நாம் சாப்பிட வேண்டும். சஹருடைய நேரத்தில் நாம் எழுந்து நாம் நோன்புக்காக என்று நாம அதை சாப்பிட்டோம் என்றால் அதில் நலனும் பரக்கத்தும் இருக்கின்றது. என்ன முதல் விஷயம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்த வழி பிரகாரம் செய்வதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றிய ஒரு அஜர் கிடைக்கும். அதனால் நம்முடைய இதயமும் நம்முடைய வாழ்வும் சுகமாக இருக்கும். எப்பொழுது ஒரு மனிதன் தெளிவாக ஒரு அமலை செய்கின்றானோ அதில் அவனுக்கு திருப்தி இருக்கும், சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கும். இல்லை என்றால் திருப்தி இல்லாத அமல் செய்வதனால் மனி மனிதன் என்ன செய்கின்றான், அவன் மன உளைச்சத்திலே இருக்கின்றான். முதல் விஷயம். இரண்டாவது, சஹருடைய உணவை கொள்வதினாலும் அல்லாஹு தஆலா தனிப்பட்ட ஒரு பரக்கத்தை வைத்திருக்கின்றான். அது உடல் ரீதியாகவும் அல்லாஹு தஆலா நமக்கு வலுவையையும் நமக்கு சக்தியையும் அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். மூன்றாவது ஹதீஸில் நாம் ஹதீஸ் வரக்கூடிய விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில், நீங்கள் நோன்பை திறக்க விரும்புகிறீர்கள் என்றால் நீங்கள் என்ன செய்யுங்கள், பேரித்த பழத்தை கொண்டு நீங்கள் நோன்பு திறங்கள். இல்லை பேரித்த பழம் கிடைக்காவிட்டால் தண்ணீரை கொண்டு நீங்கள் திறந்து கொள் திறந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஃபஇன்னஹு தஹூருன், நிச்சயமாக அந்த தண்ணீர் சுத்தமானது என்று கூறினார்கள். இந்த ஹதீஸில் நாம் அறிந்தோம், நாம் நோன்பை திறக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும், பேரித்த பழத்தை கொண்டு நாம் நோன்பு திறக்க வேண்டும். பேரித்த பழத்தில் நிறைய பேரித்த பழங்கள் இருக்கும். அதில் சிறந்தது என்று பார்க்கும் பொழுது ருத்தப் என்று சொல்லக்கூடிய பழ வகை. பேரித்த பழத்திலும் நாம் பயன்படுத்துவது காய்ந்த பேரித்த பழம், டேட்ஸ், தமர் என்று சொல்வோம். அந்த தமரிலே ருத்தப் என்று சொல்லப்படும் பழமாக இருக்கும். அது பொதுவாக இங்கு நம்முடைய நம்முடைய நாட்டில் கிடைப்பது கிடையாது.
சப்போஸ் நமக்கு அது கிடைச்சதுன்னா அல்ஹம்துலில்லாஹ், இல்லை என்றால் பொதுவான எந்த ஒரு தமர் எந்த ஒரு பேரிச்ச பழத்தையும் கொண்டு நாம் செய்து கொள்ளலாம். அதுவும் இல்லையா தண்ணீரை கொண்டு செய்வது. நம்மிடம் என்ன ஸ்வீட் இருந்தாலும் என்ன ட்ரிங்க்ஸ் இருந்தாலும் பேரித்தம் பழம் இல்லை என்றால் தண்ணீரை நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் நாம் கொடுக்க வேண்டும். இந்த ஹதீஸில் நாம் இதை அறிந்து கொள்ளலாம். அதே போல கடைசியான ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மல்லம் யதஅ கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் அன் யதஅ தஆமஹு ஷராபா. புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் எவர் ஒருவர் நோன்பை நோற்றுக்கொண்டு பொய் சொல்வதையும் பொய் சாட்சி சொல்வதையும் அவன் விடுவதில்லையோ அப்படிப்பட்டவனுடைய அவன் உணவை விடுவதும் தண்ணீரை குடிக்காமல் இருப்பதும் என்பது அல்லாஹ்வுக்கு அவசியம் கிடையாது, தேவையே இல்லை. அப்போ இந்த ஹதீஸில் என்ன நாம் அறிந்து கொள்கின்றோம்? நோன்பு என்பது வெறுமனே நம்முடைய தாகத்தை நாம திணிக்காமல் வைத்துக் கொள்வதோ அல்லது பசியை நாம் பசியுடன் நாம் இருப்பது மட்டும் கிடையாது. நம்முடைய அஸ்ஸௌம் என்று சொல்லும் பொழுது நாம் நம்மை கட்டுப்படுத்துவது, அது நம்முடைய வார்த்தைகள், பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், நம்முடைய இச்சைகளாக இருக்கட்டும், நம்முடைய பசியாக இருக்கட்டும், நம்முடைய தாகமாக இருக்கட்டும், இந்த விஷயத்தை நாம கட்டுப்படுத்துவதுதான் உண்மையான நோன்பாக இருக்கின்றது. ஏனென்றால் இதை கொண்டுதான் நமக்கு இறையச்சம் கிடைக்கும். வெறுமனே ஒரு மனிதன் சாப்பிடாமல் மற்றும் தண்ணீர் குடிக்காமல் இருப்பது என்பது இது உண்மையான ஒரு நோன்பு கிடையாது. இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம், யார் பொய் சாட்சி சொல்வதையும் பொய் பேசுவதையும் விடுவதில்லையோ, பிறகு பாவமான செயலை அவன் விடவில்லையோ, அப்படிப்பட்டவன் நோன்பு வைப்பதும் வைக்காம இருப்பதும் எந்த ஒரு வித்தியாசம் அவனுக்கு கிடையாது. ஆக பல ஹதீஸில், மற்ற இன்னொரு ஹதீஸில் வருகின்றது, மக்கள் சில மக்கள் என்ன செய்கின்ற, சில மனிதன் நோன்பு நோக்கின்றான், ஆனால் அவனுடைய நோன்பு அவனுக்கு எந்த ஒரு பலனும் தருவதில்லை, வெறுமனே அவன் பசியாக மற்றும் தாகமாக இருப்பதை தவிர. சிலர் கியாமுல்லைல் இரவு தொழுகை தொழுகின்றார்கள், ஆனால் அந்த இரவு தொழுகையுடைய நன்மை அவனுக்கு கிடைப்பதில்லை. எது? வெறுமனே அவனுக்கு ஒரு களைப்பு தான் கிடைக்கும். என்ன எப்படிப்பட்ட தொழுகை, எப்படிப்பட்ட நோன்பு? எந்த நோன்பு அவனை இறைச்ச இறைச்சமுள்ளவனாக தக்வாவுட மற்றும் பயபக்திவனாக ஆக்கவில்லையோ, எந்த தொழுகை கியாமுல்லைல் மற்றும் தஹஜ்ஜுத் அல்லது தராவியதுடைய தொழுகை அவனை பதப்படுத்த சீர்படுத்தவில்லையோ, அப்படிப்பட்ட தொழுகை எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவன் தன்னை வாட்டிக் கொள்கின்றான், தன்னையே அவன் என்ன செய்கிறான் கொள்கிறான், அவன் சிரமத்தில் ஏற்படுத்திக் கொள்கின்றான், அதுதான் அவனுக்கு கிடைக்கும் என்று ஹதீஸில் வருகின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, இன்று அமர்வில் நாம் பார்த்தது நாம் விரைவா விரைவுடன் நாம குறிப்பாக இஃப்தார் நாம் செய்ய வேண்டும். ஆம், சில பள்ளி வாசலில் தாமதமாக செய்யப்படுகின்றால் நாம் அந்த பள்ளி வாசலில் சென்று நாம நோன்பு திறக்கும் பொழுது அங்கு பள்ளிவாசலில் எப்பொழுது பாங்கு சொல்லப்படுகின்றதோ, ஒட்டுமொத்த மக்கள் எப்பொழுது நோன்பு நோன்பு திறக்கின்றார்களோ அப்பொழுதுதான் செய்ய வேண்டும். அங்கு உட்கார்ந்து கொண்டு தனியாக நாம நோன்பு திறப்பது என்பது குழப்பம்தான் ஏற்படும், சண்டை சச்சரவு தான் அங்கு ஏற்படும். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இரண்டாவது, இஃப்தாருடைய நேரத்தில் நாம் நோன்பு திறக்கும் பொழுது பேரித்த பழத்தை வைத்துக் கொள்ளலாம். மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரியப்படுத்த விரும்புகின்றேன். நாம் நினைக்கின்றோம் நோன்பு திறப்பது என்பது பேரித்த பழத்தை தான் கொண்டு திறக்க வேண்டும். ஆமா, இந்த ஹதீஸில் இருக்கின்றது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலும் இருக்கின்றது, சஹருடைய உணவில் சிறந்தது பேரித்த பழம். அப்போ நம்முடைய சஹர்ல பேரித்த பழத்தை வைத்து நம்ம ஆரம்பித்து அதற்கு பிறகு நம்முடைய உணவை நாம் சாப்பிடுவது வந்து ஒரு சிறந்த விஷயமாக இருக்கின்றது. இது மறக்கப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது, அல்லது மறக்க மறக்கப்பட்ட அல்லது மறையடிக்கப்பட்ட ஒரு மறக்க வைக்கப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. ஆக நம்முடைய சஹருடைய நேரத்திலும் பேரித்தப்பழத்தோடு ஒரு ஒரு பேரித்தப்பழத்தை சாப்பிட்டு விட்டு சஹரை நாம் கொள்வது, மற்ற உணவுகளை நாம் சாப்பிடுவது, இதை நாம் முற்படுத்த வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய நோன்பை வரக்கூடிய இந்த ரமதானை பெற்று அல்லாஹுடைய கருணையை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியுள்ளனாக. நம்முடைய நோன்புகளை நாம் அந்த நோன்பை கொண்டு நம்மை இறை இறையச்சம் உள்ளவனாக ஆக்குவதற்காக அல்லாஹ் நமக்கு உதவி புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.